முதல்ல நான் உனக்கு இந்த நான்கு வாசல்களை பத்தி சொல்றேன். இத கோபுரங்கள்னு சொல்லுவாங்க. இங்க யார் ஒருத்தங்க வந்தாலும் அவங்க இந்த கோபுரங்களை வணங்குனதுக்கு அப்புறம் தான் பிரபு அருணாச்சலேஸ்வரரை தரிசிக்க அவங்களால உள்ள போக முடியும். அக்னி ஆற்றலுடைய இந்த பிரகாசம் அருணாச்சலேஸ்வரருடைய லிங்கத்துக்கு ஆதாரத்தை வழங்குது. லிங்கோத்பவ கட்னா, அதாவது உலகின் ஆரம்ப கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அக்னிலிங்கத்தை நிறுவறதுக்காக பிரபு இந்த இடத்தை தேர்ந்தெடுத்தாரு. இத அருணாச்சலகிரின்னு அழைப்பாங்க. காலம் கடக்க கடக்க அக்னியுடைய ஆற்றலை பெற்றுட்டே இருந்ததால அருணாச்சலகிரி ஸ்தலம் ஆரம்பத்துல தங்கமா இருந்துச்சு. பின்பு யுகங்கள்ல மாற்றம் ஏற்படும் போது செம்பா மாறிச்சு, பின்பு வெண்கலமா, அப்புறம் கலியுகத்துல அது கல்லா மாறிடுச்சு. ஆனா இந்த மாற்றங்கள்ல மாறாத ஒரே விஷயம் அதோடைய தெய்வீகத்துவம் தான். இது எப்பவும் சிவலிங்கம் மாதிரியே புனிதமானதா கருதப்படும். அக்னிபூத லிங்கத்துக்கு அருணகிரியில இருந்துதான் அருணாச்சலேஸ்வரருங்கிற பெயர் கிடைச்சது. அதோட பிரபு அவருடைய அக்னி மூர்த்தி ரூபத்துல பக்தர்களுக்கு இங்க தரிசனம் வழங்குறாரு. இப்படிதான் இந்த இடம் பஞ்சபூத ஸ்தலங்கள்ல ஒன்னா மாறிச்சு சகோதரா.
கணபதி அண்ணா, எனக்கு இந்த இடத்துல தந்தை மகாதேவர் இருக்கிறது மட்டும் இல்லாம அம்மா இருக்கிறதையும் நல்லா உணர.
இங்க உண்ணாமலை அம்மா இல்ல அபித குச்சலாம்பாள் தேவி ரூபத்துல அன்னை இங்க வசிக்கிறாங்க.
உண்ணாமலை அம்மாவா மற்றும் அன்னை அபித குச்சலாம்பாள் தேவியா?
ஆமா சகோதரா, உண்ணாமலை அம்மா பூமிக்கு ஒளிய திருப்பி கொண்டு வந்தவங்க.
கணபதி அண்ணா, அப்படின்னா உண்ணாமலை அம்மாவை பத்தின கதையையும் எனக்கு சொல்லுங்க.
நீ இவ்வளவு ஆவலா கேக்குறதுனால அம்மாவுடைய கதையையும் நான் உனக்கு கண்டிப்பா சொல்றேன். இந்த கதை அம்மா மற்றும் தந்தையுடைய ஒரு சாதாரண விளையாட்டுல இருந்து ஆரம்பிச்சது. ஒரு நாள் அவங்க தோட்டத்துல உலா வந்துட்டு இருக்கும் போது அவங்க ரொம்ப ஆனந்தமா இருந்தாங்க. ஆனா அவங்களுடைய இந்த ஆனந்தம் விரைவிலேயே ஒரு பெரிய சங்கடமா மாற இருந்துச்சு. அந்த விஷயம் அப்ப அம்மாவுக்கு தெரியாம இருந்துச்சு. அம்மாவுடைய அந்த விளையாட்டால ஒரு முழுமையான இருள் உருவாச்சு. அம்மா ஒரு பெரிய தவற பண்ணதா உணர்ந்தாங்க. குற்ற உணர்ச்சியால தவிச்சாங்க.
பார்வதி, இது கண்டிப்பா உன்னோட விருப்பம் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா என்னோட கண்களை ஒரு நொடிக்கு மூட வச்சதால இந்த மொத்த பிரபஞ்சமும் இருள்ல மூழ்கி போனதா.
அந்த நிகழ்வால மொத்த பிரபஞ்சமுமே பல வருடங்களா இருள்ல மூழ்கி இருந்துச்சு. அன்னை ரொம்ப வருத்தத்தோட குற்ற உணர்ச்சியோட இருந்தாங்க. ஒளிய திரும்பி கொண்டு வர விரும்பினாங்க. அதனால அவங்க இங்க அருணாச்சலகிரிக்கு வந்து பிரபு மகாதேவரை நோக்கி தவம் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
பல வருட கடுமையான தவத்துக்கு பிறகு அம்மாவுடைய தவம் முழுமை அடைஞ்சது. அப்ப பிரபு மகாதேவர் அவருடைய அக்னிமூர்த்தி ரூபத்துல தோன்றி அவங்களுக்கு அவருடைய தரிசனத்தை வழங்கினாரு.
வணக்கம் சுவாமி.
உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு கேளுங்க.
சுவாமி, நான் செஞ்ச ஒரு தவறால இந்த மொத்த பிரபஞ்சமும் இருள இருக்கு. என்னோட இந்த தவறை திருத்திக்க எனக்கு உதவுங்க சுவாமி. பிரபஞ்சத்தை திரும்பவும் ஒளிமயமாக்கி கருணை காட்டுங்க சுவாமி.
இது கண்டிப்பா நடக்கும்.
நன்றி சுவாமி.
உங்க தவற உணர்ந்தது மற்றும் தவத்தை பார்த்து நான் முழுமையா மகிழ்ச்சி அடைஞ்சிட்டேன். தெய்வீகமான ஒளியின் ஆதாரம் நான் தான். ஆனா அந்த ஒளியை பூமிக்கு கொண்டு வந்து சேர்த்தது நீங்க தான் தேவி. நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாதான் இந்த மொத்த பிரபஞ்சத்தை இயக்க முடியும். அதனால நான் இதை அறிவிக்கிறேன். இந்த இடத்துல உங்களோட கோவில் நிறுவப்படும். இங்கு நிறுவப்படுற உங்களோட ரூபம் உண்ணாமலை அம்மான்னு எல்லாராலையும் அழைக்கப்படும். அதாவது இந்த பிரபஞ்சத்தை மறுபடியும் ஒளிமயமாக்குன்னு அன்னையா நீங்க திகழ்வீங்க.
அதாவது பிரபு எங்க இருக்காரோ அங்கதான் அம்மாவும் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்கள சிறந்த சரிபாதியா ஆனாங்கல்ல. குடும்ப சம்பாலன் சர்வகாரிய கர்த்தோ பிரதிக்யாம் எதி காத்த குறியா. இதுக்கு அர்த்தம் குடும்பத்தின் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுற முழு பொறுப்பு கணவன் மனைவி இருவருடையதா இருக்கும். உண்ணாமலை அம்மா எப்படி பிரபு மகாதேவரை நோக்கி தவம் பண்ணாங்களோ அதே மாதிரி பிரபு எப்படி அக்னிலிங்கத்திலிருந்து ஒளிய வழங்கி பிரபஞ்சத்தை ஒளிமயமாக்குனாரோ அதே மாதிரி ஒரு கணவன் மனைவி ஒன்னா இருக்கும்போது எல்லா காரியங்களும் சுலபமானதாயிடும். இப்படிதான் அவங்க இருவரும் குடும்பத்தை பாத்துக்கிறது, பாதுகாக்கிறது, கடமைகளை பகிர்ந்துக்கும் போது அந்த குடும்பம் செழிப்படையும். அதுலயும் யாராவது ஒருத்தங்க ஏதாவது தப்பு பண்ணா இருவரும் சேர்ந்து அதை சரியும் பண்ணி. அப்புறம் சகோதரா, அம்மாவுடைய தவத்தின் விளைவா தந்தையுடைய அக்னிலிங்கம் தோன்றினதும் இந்த பிரபஞ்சத்துல ஒளி பரவனதுனாலையும் ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதத்துல இங்க திருவிழா நடத்தப்படும். அத கார்த்திகை தீபம்னு அழைப்பாங்க. அருணகிரி சிகரத்துக்கு மேல ஒரு விசேஷமான தீபம் ஏற்றப்படும். அதுல உருவாகிற அந்த ஒளி பூமியில இருந்து அக்னிலிங்கத்தோடைய முடிவற்ற ஜோதிய பார்க்க முடியாத உயிரினங்களுக்கு அது அவரை தரிசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கும்.
கண்டிப்பா கணபதி அண்ணா, வாங்க.
ஓம் அருணாச்சலேஸ்வராய நமः. ஓம் அருணாச்சலேஸ்வராய நமः. ஓம் அருணாச்சலேஸ்வராய நமः. ஓம் அருணாச்சலேஸ்வராய நமः.